ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்ம வீட்டில் தீய சக்தி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த ஒரு கிழங்கா நீங்கள் வாசலில் கட்டி விட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக அந்த தீய சக்தியை தனக்குள்ளே இழுத்துக்கிட்டு தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்ளும் ஒரு அற்புதமான அதிசயமான ஒரு மூலிகை கிழங்கு தான் இந்த கருடங்கிழங்கு. இது காடுகளில் நிறையவே காணப்படக்கூடிய ஒரு கிழங்கு இனத்தை சேர்ந்தது. இது வந்து கொடிகள் மாதிரி படரக்கூடியது. ரொம்பவே கசப்புத்தன்மை கொண்டது இந்த கருடங்கிழங்கு. சித்தர்களால் ரொம்பவே போற்றி பாராட்டப்பட்ட ஒரு கிழங்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த வகையான கொடிய நோயையும் கொல்லக்கூடிய திறன் இதுக்குள்ளே இருக்குது. இதை கொல்லன் கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடி வாழ்ந்தவங்கெல்லாம் இதை பேய் சீந்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதோட பெயர் ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு சொல்லப்பட்டு வருது. இது வந்து மண்ணுக்கு அடியிலிருந்து தோண்டி எடுக்கப்படும் ஒரு கிழங்கு வகை. இந்த கிழங்கு எவ்வளோ நாட்கள் ஆனாலும் அது அப்படியே சாகாமல் இருக்குமா. அதனால தான் இதை சாகா மூலிகை அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த வகையான கொடிய விஷமுள்ள பாம்பு கடிக்கும் உடனடி நிவாரணியாக இது வந்து செயல்படுது. சித்தர்கள் இதை வந்து மகா மூலி அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. பெரும்பாலான வீட்டில் இந்த கிழங்கை திருஷ்டிக்காக வீட்டில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. வரண்டாவின் மேல் தளத்தில் இல்லை நிலையோட நடுப்பகுதியில் இதை வந்து கட்டி வைக்கலாம். வீட்டிற்குள்ள எந்தவித விஷமுள்ள ஜந்துக்களும் சின்ன பூச்சிகள் கூட வராது. இதோட வாசம் அதுகளுக்கு பிடிக்காதான். நம்ம வீட்டில் எந்த வகையான பூச்சிகளும் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த முறையை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக பில்லி, சூனியம், ஏவல் இப்படி எந்த தீய சக்தி நம்ம வீட்டில் இருந்தாலும் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த கிழங்கு அதை தனக்குள்ளே இழுத்துக்கிட்டு தன்னைத்தானே தற்கொலை செஞ்சுக்கிட்டு அழிஞ்சிடுமா. அதாவது அந்த செடி கொடி வந்து வளராமல் காஞ்சிடுமா. நம்ம வீட்டில் இருக்கிற பல பிரச்சனைகளை அது இழுத்துக்கிட்டு நம்ம பாதுகாக்கும். அதுக்கப்புறம் அதை வந்து நீங்கள் எடுத்து அந்த ரிமூவ் பண்ணிவிட்டு அகற்றிட்டு நீங்கள் வேறு ஒரு கருடன் கிழங்கை வாங்கி அதற்குரிய பூஜைகள் செய்து நீங்கள் ஒரு கிழங்கை திரும்பவும் நீங்கள் கட்டி தொங்க விடலாம். நம்ம வீட்டில் தீய சக்திகள் இல்லாமல் நல்ல சக்திகள் இருந்தால் இந்த கிழங்கு நல்லா முளை விட்டு பசுமையாக கொடியாக வளருமா. பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையான காட்சியாக இருக்கும். பசுமைத்தன்மை இருக்கும் வரை நம்ம வீடும் மகிழ்ச்சிகரமான இல்லமாக மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இருக்கலாம். சித்த மருத்துவத்தில் இந்த கிழங்கை பாம்பு கடி, பூச்சிக்கடி, தோல் நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. ஒருத்தருக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னாக்கா இதோட இந்த கருடங்கிழங்குல கொஞ்சோண்டு எடுத்து அதை சாப்பிட்றதுனால உடனடியாக வாந்தி பேதி எல்லாமே ஆகி விஷம் வந்து முறிஞ்சிடுமா. பூரான், பூச்சி இந்த மாதிரி கடியிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக பயன்படுது. இப்போ வரக்கூடிய ரொம்ப கொடுமையான நோய்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அற்புத மருந்தாக இது செயல்படுது. இந்த கிழங்கு மிக சிறந்த ஒரு கிருமி நாசினி அப்படின்னே சொல்லலாம். இதோட தன்மை அறிந்ததுனால தான் சித்தர்கள் இதை மகாமூலி அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. இதை பார்த்தா விசித்திரமான தோற்றத்தோட வினோதமான தோற்றமாக இருக்கும். இதை நம்ம கட்டி தொங்க விட்டோம்னா அதோட நிழல் வந்து கருடன் பறக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து பார்த்துட்டு பாம்புகள் பயந்து போயிடும் அப்படின்னும் இது வந்து சொல்கிறாங்க. இதை கட்டி தொங்க விட்டோம் அப்படின்னா வானத்தில் கருடன் பறக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அதனால தான் இதை ஆகாச கருடங்கிழங்குன்னு சொல்கிறோம். நம்ம வீட்டிற்காக நமக்காக தன்னைத்தானே அழைத்து கொள்ளும் இந்த ஒரு அற்புதமான ஒரு கிழங்கை நாமும் பயன்படுத்தலாம். இது வந்து இமேஜில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கருடங்கிழங்கு வந்து வாங்கி அதில் ஒரு நல்ல நாளாக பார்த்து வாங்கியிருக்காங்க. இது நம்ம சப்ஸ்கிரைபர் அனுப்பின இமேஜு. அதுக்கு நல்ல மஞ்சள் வந்து தடவி குங்குமம் பொட்டு வைத்து ஒம்பது குங்குமம் பொட்டு வச்சுருக்காங்க. அதில் அந்த மஞ்சள் கயிறு இருக்குல்ல, அந்த தாலி கயிறு, அதை தான் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை நல்லா வந்து இந்த மாதிரி கட்டி அவங்க வீட்டு வராண்டால கட்டியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு நாள் தான் ஆயிருக்கு. அது பார்த்திங்கன்னா அப்படியே நாளுக்கு நாள் அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிருச்சான். இந்த ஆகாச கருடங்கிழங்கு வந்து வரத்துக்கு கட்டுறதுக்கு முன்னாடி சாதாரணமாகவே அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. சரி, கண் திருஷ்டியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதை வாங்கி கட்டியிருக்காங்க. அவங்களோட ரிலேட்டிவ் வீட்டுக்கு, சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப அங்கே பார்த்துட்டு இது என்னன்னு விசாரிச்சிருக்காங்க. இது கருடங்கிழங்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே நல்லா பசுமையாக படர்ந்துருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு அந்த கிழங்கு. வராண்டால தான் வச்சுருந்துருக்காங்க. நல்லா வந்து கொடி வந்து நல்லா ஓடி இருக்கு. அதை பார்த்ததும் அவங்க வந்து இதுக்கோட விளக்கத்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி திருஷ்டிக்காக நான் கட்டியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, நம்மளும் கட்டுவோன்னா ஆன்லைன்லேயே அவங்க வாங்கி வாங்கினப்ப நல்லா தான் இருந்திருக்கு. அதை வாங்கி அவங்க சொன்ன மாதிரியே நல்லா மஞ்சள் தடவிட்டு ஒன்பது குங்குமம் பொட்டு வைத்து மஞ்சள் கயிறு, தாலி கயிறு இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் கட்டியிருக்காங்க. கட்டி தொங்க விட்டுருக்காங்க. இருபத்தி ரெண்டு நாள்லேயே இந்த மாதிரி நல்லா சுருங்கி போச்சான். முன்னாடி வீட்டில் இருந்த ஒரு சண்டை இப்போ வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை. பணக்காசுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் மற்றபடி வந்து பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டப்படுறேன். ஆனால் வீட்டில் எந்த சண்டையும் இல்லை, நான் இப்போ ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக போடுங்க, மற்றவர்களும் வந்து இது பயன்படட்டும். நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நான் வந்து ஆன்லைனில் வாங்கினேன். பதினாலு நாள் வரைக்குமே அது ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் படிப்படியாக வந்து நல்லா சுருக்கம் கொடுத்துருச்சு. இப்போ ரொம்பவே சுருண்டு போய் கீழே தானாகவே உழுவுற ஸ்டேஜுக்கு வருது. அது உழுந்ததுக்கப்புறம் நான் வேறு கட்டலாம் அப்படின்னு இருக்கேன். இதை வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக போடுங்க, மற்றவர்களுக்கும் இதை பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த தீய சக்திகள் நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, அது கண் திருஷ்டியோ இல்லை வேறு வேறு ஏதாவது ஒரு எதிர்மறை எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் இது வந்து கட்டுறதுனால ஒரு நல்லது நடக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து பகிர்ந்திருக்காங்க. சரி, அவங்க அனுப்பின இந்த இமேஜையும் அவங்க சொன்ன விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கிறதுக்காக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். நீங்களுமே வந்து உங்களுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண் திருஷ்டிக்காக நம்ம நிறைய வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கண் திருஷ்டிக்காக இதையுமே நம்ம செய்யலாம். வீட்டில் வேறு ஏதாவது எதிர்மறை சக்திகள் இருந்தால் கூட அதுவுமே போயிடுங்கிற மாதிரி ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை, அவங்க கண்கூடாக பார்த்த உண்மையை சகோதரி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்கள சொன்ன விஷயத்த நான் உங்க உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை நீங்கள் செய்து பாருங்கள். நன்றி.